வணக்கம். இந்த வீடியோ நமது அடுத்து வரப்போகும் ஆன்லைன் வகுப்பு சைக்கிக் எனர்ஜி, அந்த வகுப்பை பற்றிய ஒரு சிறிய விளக்கம். இந்த வகுப்பில் நம்ம என்ன தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, தீய சக்திகளை பற்றி. முக்கியமாக நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நம்மளை பாதிக்கிற எத்தனையோ விதமான தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது. இதை நிறைய புரிஞ்சிக்காமையே தான் பலர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சின்ன ஒரு நெகட்டிவிட்டி வரும்போதே நம்ம அதை புரிஞ்சு சரி பண்ணிக்க முடிஞ்சதுன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இப்போ இதில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். கண் திருஷ்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு அதில் ஒரு நம்பிக்கையும் இல்லை, அது இருக்கா இல்லையாங்கிற கேள்வியிலேயே வாழ்க்கை அப்படியே போயிடுது. ஆனால் கண் திருஷ்டிங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சுலபமாக அதை நாம் கண்டு கொள்ளவும் முடியும், அதை நம்ம நம்மிடமிருந்து எடுத்துடவும் முடியும். அதை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அந்த கண் திருஷ்டியின் பாதிப்பு இல்லாமல் நம்ம வாழ முடியும். இப்போ கண் திருஷ்டிங்கிறது என்ன, ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன். நமது Alpha சித்தர் ஒருவர் ஒரு முறை ஒரு கவுன்சிலிங் மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, என்னன்னே தெரியல, எனக்கு நிறைய இப்போ திடீர்னு பிரச்சனைகள், நான் ஆல்ஃபாலாம் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், எனக்கு வேலையெல்லாம் நல்ல ப்ரொமோஷன்லாம் கிடச்சிது, வீட்லேயும் எல்லாம் குழந்தை நல்லா படிக்குது, எல்லாமே எனக்கு ஒன்றுமே கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் இருந்தேன். இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு மாதமாக எனக்கு அப்படியே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னார். வேலையிலையும் பல பிரச்சனைகள், குழந்தைக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எனக்கும் பல பிரச்சனைகள் இப்படின்னு சொன்னார். இப்போ அந்த ஒரு மாதம்னு சொல்லும்போது நான் கேட்டேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதாவது முக்கியமான நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்ததா அப்படிங்கும்போது அப்படியே யோசித்து பார்த்துட்டு, ஒரு மாதம் முன்னாடி தான் நான் கார் வாங்கினேன் அப்படின்னாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், என்ன கார் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டப்போ அதெல்லாம் சொன்னார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் சொன்னார், ஆமாம் யோசித்து பார்த்தா அன்னிலேருந்தே எனக்கு பிரச்சனை தான். அந்த கார் அவர் சொல்கிறார், கார் வாங்கும்போது இப்போல்லாம் நம்ம யூஸ்வலாக கார் டெலிவரி எடுக்கும்போது அந்த கம்பெனி ஷோரூம்லேயோ அல்லது கம்பெனியோட இடத்துல போய் அந்த காரை சில சமயம் வீட்டில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் அது ஒரு செரிமனி மாதிரி ஃபோட்டோலாம் எடுப்பாங்க, கார் பக்கத்தில் நிற்க சொல்லி ஃபோட்டோ எடுப்பாங்க. அதே மாதிரி இவருக்கும் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, எடுத்து இவருக்கு அனுப்பியிருக்காங்க. இவருக்கும் ரொம்ப பெருமையாக இருந்திருக்கு. ஏன்னா இவங்களுடைய ஃபேமிலி, இவங்க குடும்பத்தில் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு ஒரு கார் சொந்தமாக வாங்கியிருக்கிறது இவர் தான். இவருடைய தந்தை சைடில் இல்லை தாய் சைட்லேயுமே அந்த மாதிரி யாரும் அந்த அளவுக்கு வசதியாக இல்லை. அதனால் இவருக்கு அதில் ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். இதை எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணுங்கிற ஆசையில் அந்த கம்பெனி எடுத்த ஃபோட்டோ, கார் பக்கத்தில் இவர் நிற்கிற அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் தன்னுடைய டிபியாக போட்டிருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் வாட்ஸ்அப்பில் யாரோடெல்லாம் கனெக்டடாக இருக்காங்களோ எல்லாரும் பார்க்க முடியும். இப்போ அது போட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாரு, சாயந்தரம் வண்டியை கொடுத்தாங்க, நான் இதை போட்டேன், வண்டியை வீட்டில் கொண்டு வந்து தான் கொடுத்தாங்க, அவங்களே டெலிவரி கொடுத்துட்டாங்க, நான் உடனே இந்த ஃபோட்டோவை நான் போட்டுட்டேன் உடனே எனக்கு வந்து நிறைய கால் வந்தது. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் கால் பண்ணார். என்னப்பா நீ கார்லாம் வாங்கிட்டியா, பரவாயில்ல பெரிய ஆள் ஆயிட்ட அப்படின்னு ரொம்ப ஒரு கலாட்டா பண்ணுற மாதிரி பேசினார். இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸும் பேசினாங்க. அதை பார்த்தவங்க எல்லாம் எனக்கு கால் பண்ணாங்க. சில பேர் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இதெல்லாம் நடந்தது. அடுத்த நாள் காலையில் அந்த கார் எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அங்கே போய் பூஜை போட்டு வரலான்னு எடுத்துகிட்டு கிளம்புனேன். இவர் டிரைவிங்லாம் கற்றுக்கிட்டு இருந்தார். ஸோ காரை எடுத்துகிட்டு கிளம்பியிருக்காரு மனைவியோட. கொஞ்சம் தூரம் போனோடனே கார் நின்று போச்சு. புது கார்லாம் இன்றைக்கெல்லாம் அப்படி நிற்காது. இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ டெஸ்டிங்லாம் முடிஞ்சு தான் கார்லாம் வருது. அப்படி ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. பட் இவர் கார் நின்று போச்சு, ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் கம்பெனிக்கு கால் பண்ணி அவங்க வந்து பார்த்து ஏதோ ரொம்ப மைனர், இது எப்படி இந்த ப்ராப்ளம் வந்ததுன்னே எங்களுக்கு தெரியல, எந்த கார்லேயும் வராது அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் கோயிலுக்கு போய் பூஜை போட்டு வந்திருக்கார் வீட்டுக்கு. பட் என்ன சொல்கிறாருன்னா, அதுலேருந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்குது எனக்கு, மைண்டு நிம்மதியாக இல்லை. அதே மாதிரி வேறு சின்ன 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 பிரச்சனைகள், நான் எப்போதும் செய்யாத தவறுகள் ஆஃபீஸில் பண்ணேன், மிஸ்டேக்ஸ் வேலை செய்யும்போது இந்த மாதிரிலாம் நடந்தது. இப்போது இதை யோசித்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இதை ஆரம்பிக்குது இந்த பிரச்சனை அப்படின்னா, இவருடைய எனர்ஜி வந்து டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. எப்படி டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த கார் வாங்கினது ஒரு நல்ல விஷயம்தான். கார் வாங்கினா நம்ம மறைக்க முடியாது. ஒரு நகை வாங்கினாலாவது பேசாமல் உள்ளே வச்சுக்கலாம். அதனால் யார்கிட்டையும் சொல்லாமலாம் இருக்க முடியாது, கண்டிப்பாக தெரிஞ்சிடும் இது ஓப்பனாக கார் வீட்டில் நிற்க போகுது. அதனால் இதை வந்து அவர் டிபியாகவும் போட்டிருக்காரு, சந்தோஷப்பட்டிருக்காரு. ஆனால் பார்க்குறவங்க எல்லாருடைய மனமும் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளுமா, சந்தோஷத்தை உணருமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். சில பேர் சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்லப்பா கார்லாம் வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லா இருன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு அடாடா இவன் கார்லாம் வாங்கிட்டானே, நம்மால் முடியலையே, நம்ம பிள்ளையால் முடியலையே அப்படின்னும் வரும். இப்போ கண் திருஷ்டி எங்கே வருதுன்னா, இன்னொருத்தர் நம்மை பார்த்து வரக்கூடிய ஒரு பொறாமை தான். ஒரு சின்ன பொறாமை, ஒரு ஆதங்கமாக அது உருவாகும் போது அவங்க மனசில் தொடர்ந்து அந்த எண்ணங்கள் வந்து கண்டினியூ ஆகும்போது அது ஒரு கண் திருஷ்டியாக, ஒரு பொறாமையாக நம்மை வந்து பாதிக்க முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஒத்துக்கணும். நெகட்டிவ் எனர்ஜிங்கிறதெல்லாம் கிடையாது, கண் திருஷ்டியெல்லாம் கிடையாதுன்னு ஆர்குமெண்ட் வேணால் பண்ணலாம். ஆனால் அதனுடைய விளைவுகளை நிறைய நான் பார்த்துட்டேன். இந்த மாதிரி கவுன்சிலிங்கில் கூட சில பேர் வந்து சொல்லும்போது நான் சொல்கிறது உண்டு, சின்னதாக ஜஸ்ட்டு போய் திருஷ்டி கழித்து விடுங்க. காருக்கும் திருஷ்டி கழித்து விடு, ஒரு சின்ன பூஜையை போடுங்க வீட்டில், ஒரு எலுமிச்சம்பழம்லாம் வச்சு அதை ஓட்டுங்க, உங்களுக்கு நல்லா திருஷ்டி கழித்து விடுங்க. இதை சிம்பிளாக நம்ம பண்ணக்கூடியது. நம்ம சைக்கிக் எனர்ஜிங்கிற வகுப்பில் இதை தாண்டி இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நான் சொன்னது ஒரு ஜஸ்ட்டு ஒரு பொறாமை பல பேரிடமிருந்து வரும்போது நம்ம எப்படி பாதிக்க முடியுங்கிறது. அது மாதிரி நான் சொன்ன சஜஷன்லாம் கேட்டு அவர் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாகவே சரியாகி முன்ன மாதிரி ஒரு நிம்மதியான நிலைக்கு அவர் வந்துட்டார். பட் இங்கே வந்து இன்னும் நல்ல தீட்சண்யமான நெகட்டிவிட்டிஸும் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு பொறாமை, நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி சரி பண்ணிக்கிட்டோம்னா சரியாயிடும். ஆனால் சில சமயம் உங்களுடைய ஒரு வளர்ச்சியை பார்த்து உங்கள் கூடவே இருக்கிறவங்க ஒரு பொறாமையை மனசில் வளர்த்துக்கிட்டே வந்தாங்கன்னா மிகப்பெரிய நெகட்டிவ் எனர்ஜியாக அது பாதிக்க முடியும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். 100% பாசிட்டிவ் எனர்ஜி ஒர்க் ஆகுதோ இல்லையோ, நெகட்டிவ் எனர்ஜி ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகுது. இதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரி ஒரு எனர்ஜி நம்மை பாதிக்கும் போது என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மனசை ரொம்ப அது கன்ஃபியூஸ் பண்ணிடும். நம்ம எடுக்கிற முடிவுகளில் பிரச்சனைகள் வரும், நம்ம யோசிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய வரும், மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிடும். அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணுறோமோ அதை பண்ண விடாது. இப்போ ஒரு பூஜை பண்ணுறோம் டெய்லின்னா பண்ண விடாது, ஒரு தியானம் டெய்லி பண்ணுறீங்கன்னா பண்ண விடாது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் நம்ம இதெல்லாம் பண்ணவே முடியலன்னா ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி நம்மை பாதிக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் நிறைய இருக்குது. ஒரு தீய சக்தி நம்மை பாதிக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எத்தனையோ விதமான அடையாளங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த சைக்கிக் எனர்ஜி வகுப்பில் அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அப்புறம் இந்த தீய சக்திகளை எல்லாம் எப்படி நாம் உடைப்பது, எப்படி களைவது, நம்மிடமிருந்து அதை தூர தூக்கி எப்படி எரியறது, அதுக்குன்னு ஒரு தியானம், அற்புதமான தியானம். அந்த தியானம் பண்ணி முடிக்கும் போதே உங்களுக்கே தெரியும் நம்மை விட்டு நிறைய நெகட்டிவிட்டிஸ் போயிடுச்சுங்கிறது தெரியும். அந்த மாதிரி ஒரு பிரமாதமான வகுப்பு, ஒரு அற்புதமான வகுப்பு மட்டும் இல்லை, அத்தியாவசியமான வகுப்பு, நெசசரி கிளாஸ். ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா அவரை பாதிக்கிற தீய சக்திகள் தான். இதை நான் எப்போவுமே சொல்லுவேன். ஒரு மனிதனை நெகட்டிவ் எனர்ஜிஸ் பாதிக்கலைன்னா அவருடைய திறமைகள் இன்னும் எவ்வளவோ தூரம் அவரை கொண்டு போக முடியும். பணவரவில் தடைகள் கூட தீய சக்தினால வரும், உறவில் பிரச்சனைகள் கூட வரும், ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நம்மை பாதிக்கக்கூடிய ஒன்று நம்மை சுற்றி இருக்கிற எனர்ஜி. இப்போ அந்த எனர்ஜியில் நெகட்டிவ் எனர்ஜி வந்து கலக்கும்போது எல்லா பக்கமும் எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். இப்போ இந்த மாதிரி சில பேருக்கு நான் சொல்கிறது, நீங்கள் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பிரச்சனையாக சொல்லாதீங்க, ஃபஸ்ட்டு எனர்ஜியை சரி பண்ணுங்கள். அதுக்கு நிறைய வழிமுறைகள் நான் சொல்லுவேன். அந்த எனர்ஜியை சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த எல்லா பிரச்சனையும் தானாக சரியாகுதா இல்லையான்னு எனக்கு அப்புறமா வந்து சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் அதை கேட்டு நான் சொன்ன பல விஷயங்களை கடைப்பிடித்து, இது நான் வீடியோஸும் நிறைய போட்டிருக்கேன். ஒரு வீட்டின் சக்தியை எப்படி சரி பண்ணலாம், அதிகப்படுத்துறது, உங்களுடைய சக்தியை எப்படி அதிகப்படுத்துறது, இப்படி நிறைய நான் சொல்லி வீடியோஸும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இப்போ அதெல்லாம் பண்ணும்போது வீட்டில் ஒரு தெய்வீகமான சக்தியை கொண்டு வந்து நம்ம அந்த எனர்ஜி லெவலை அதிகப்படுத்தும் போது பல பிரச்சனைகள் தானாகவே சரியாகிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் எனர்ஜி சரியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மைண்டும் நல்லாயிருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஒருத்தரோட ஒருத்தர் இருக்கக்கூடிய உறவு நல்லாயிருக்கும், வீட்டில் அந்த எனர்ஜியே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சு பண்ணும்போது அதுக்குண்டான தியானமும் இருக்குது, அதுக்குண்டான பல வழிமுறைகளும் நான் சொல்லியிருக்கேன் இந்த வகுப்பில். இது ஆன்லைன் வகுப்பு தான், தமிழில் நடக்க போகுது. நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்கலாம். 3.5 மணி நேரம் தான் அந்த வகுப்பு.
கண்டிப்பாக கலந்துக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இதில் வந்து முக்கியமானது இந்த தியானத்தில் உங்களுக்கு அந்த தீய சக்திகளை களைந்து ஒரு நல்ல சக்தியை கொடுத்து எல்லாம் பண்ணி முடிக்கும்போது உங்கள் மனசில் என்ன தோணுன்னா, இதை வந்து நம்ம குடும்பத்தினருக்கும் நம்ம பண்ணணும்னு தோணும். அதையும் அந்த தியானத்தில் சேர்த்துருக்கேன். அதனால் இந்த தியானம் பண்ணி முடிக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதி இருக்கும். அப்பா, நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி ஒரு பாதுகாப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம், தீய சக்திகளெல்லாம் எடுத்துட்டோங்கிற ஒரு பெரிய மன திருப்தி வரும். முக்கியமானது இதில் என்னென்னா, இதை வந்து ஒரு தீய சக்தி களைவுதுன்னா எப்பவும் நம்ம யாரையாவது தேடி போக வேண்டியிருக்கும். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களை அங்கே நான் சந்திக்கிறேன். ஏதாவது கொஸ்டின்ஸ் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க, அல்லது நம்ம ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசுங்க.